பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திமுகவிலிருந்து வழக்கறிஞர் திரு சரவணன் அண்ணாதுரை இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம்.
இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் நிறைவடைந்திருக்கிறது. அதன் ஒட்டி மல்லிகார்ஜுன கார்கே பல முக்கியமான தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. முக்கியமா 295 தொகுதிகளுக்கு மேல நாங்க ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த நம்பர் எதன் அடிப்படையில வருது சார்? இல்ல இந்தியா கூட்டணியிலே இந்த நம்பரை குறைச்சி மதிப்பிடுறாங்களா?
இந்த தேர்தலிலே வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. பாஜக வந்து இதுவரை வெறுப்பை மட்டுமே விதைத்து வந்தது. இந்தியா மக்கள் வந்து பாஜகவுடைய அந்த வெறுப்பை நிராகரித்து விட்டார்கள். இந்திய மக்கள் வந்து ஒரு வளர்ச்சி வேண்டும், ஒரு வளமான வாழ்க்கை வேண்டும் என்றுதான் தொடர்ந்து பாஜகவுக்கு வாக்களித்தார்கள். ஏன்னா 2014 அதுதான் பாஜகவுடைய முழக்கம், 2019லயும் அதுதான் பாஜகவுடைய முழக்கம். ஆனா 2024 அதை டோட்டலா கைவிட்டுட்டாங்க. மக்களுக்கு என்ன செய்வோம் என்பதை மறந்துவிட்டு வெறும் இந்து முஸ்லிம் இந்து முஸ்லிம் இந்து முஸ்லிம் என்று மட்டுமே பேசிக் கொண்டிருந்தார்கள். விதையை விதைத்தார்கள், அதைத்தான் இன்னைக்கு அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில வந்து இந்த கூட்டணி தலைவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்கள் அந்த அடிப்படையிலும் அங்க கிரவுண்ட்ல இருந்து இந்த தொகுதிகள் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது, எதுல வந்து ஒரு அபரிதமான வெற்றியை பெறுவோம் என்ற தகவல்களின் அடிப்படையில இந்த நம்பர், இந்த மீட்டிங்க்கு அப்புறம் இது இவ்வளவு கண்டிப்பாக இத்தனை தொகுதிகளிலே வெல்வோம் என்ற அந்த உறுதியான நிலைப்பாடு வந்த உடனே அந்த நம்பர்ஸை கொடுக்குறாங்க. நீங்க சொல்வது போல இது மேல போக தான் வாய்ப்பு இருக்கே தவிர அதை விட குறைவதற்கான வாய்ப்பு என்பதே இல்லை. ஏன் பாத்தீங்கன்னா 2019 பாஜகவுடைய அந்த ஒரு வெற்றி வந்து அபரிதமான வெற்றி, யாருமே வந்து எதிர்பாராத வெற்றி. 303 சீட்ல அவங்க மட்டுமே ஜெயிச்சாங்க. அதுதான் அவங்களுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். அதை வந்து திருப்பி ரெப்ளிகேட் பண்ண முடியுமா அவங்களால அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா அந்த 10 வருடத்துடைய ஆன்டி இன்கம்பன்சி, 10 வருஷத்துல மக்களுடைய வாழ்க்கை வந்து வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஸோ மீண்டும் ஏன் அவர்களுக்கே வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு இருக்கு. அதை விட முக்கியமான இன்னொரு காரணம் என்னன்னா, அவர்களுக்கு யாருமே வந்து நண்பர்களே இல்லாமல் போனது. பெரிய அளவுல கூட்டணியே இல்லை, ரெண்டே பேர் தான் பெரிய கூட்டணின்னு பாத்தீங்கன்னா 2 பேர், ஒருத்தர் நிதிஷ்குமார், இன்னொருத்தர் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள். அடுத்து இன்னொருத்தர் யாருன்னா தேவகவுடா. அவரு வந்து ஒரு பெரிய லயபிலிட்டியா மாறிட்டார் எலெக்ஷன் டைம்ல. ஸோ அதையெல்லாம் பார்த்தோம். ஸோ இதுதான் சூழ்நிலை. அதனாலதான் இவர்கள் வந்து தெளிவாக இதை தான் நான் வெற்றி பெறுவோம், இத்தனை தொகுதிகள் எல்லாம் இவங்களால வெற்றி பெற முடியும் என்று அறுதியிட்டு சொல்லியிருக்காங்க.
எக்ஸிட் போல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு நேரட்டிவ் வேணா செட் பண்ணலாம், ஆனா அதுக்கு நம்ம வந்து தயங்கக்கூடாது, நம்ம வந்து சரியா நின்று பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இந்த எக்ஸிட் போல congress சரி திமுக சரி ஏன் ரொம்ப கண்காணிக்கிறீங்க?
இல்ல, இப்போ இந்த எக்ஸிட் போலே எதுக்கு அப்படின்னா அந்த ஒரு நேரட்டிவை செட் பண்றதுக்கு தான் exit poll. இதுக்கு முன்னாடி ஒரு நேரட்டிவை செட் பண்ணாங்க, என்னன்னா 400 ஆப்கி பார் 400 பார்னாங்க. அதுக்கப்புறம் அந்த 400 பத்தி யாருமே பேசல. பிரதமர் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, 272 ஜெயிச்சா போதுமே ஆட்சி அமைத்து விடலாமே <laughs> அப்படின்னாரு. ஸோ அவர்கள் வந்து எல்லாமே மேனேஜ்மெண்ட் தான். அந்த அடிப்படையில தான் இந்த எக்ஸிட் போலும் மேனேஜ்மெண்ட் ஜெயிப்போன்னு சொல்லிட்டு அங்கே ஏதாவது தில்லுமுள்ளுகள் செய்வார்களா அப்படின்னு சொல்லி அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை வந்து இந்த எக்ஸிட் போல்ல என்ன சொல்றாங்க, ஏது செல்கிறார்கள் என்பதை உன்னித்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது 150 கலெக்டர்களோடு திரு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காராம். அவர் ஏன் பேசணும்? அவர் பேசுவதற்கு என்ன காரணம்? தேர்தல் முடிவுகளை மாற்றி அறிவியுங்கள் என்று சொல்வதற்காக பேசியிருக்கிறாரா? எதற்காக பேசியிருக்கிறார்? இந்த அதிகாரிகளை எல்லாரும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான் மிக மிக முக்கியமானது, இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. சோ இதை ரெண்டுத்தையும் பொருத்தி
சார், அப்படி பேசுறதுன்றது தேர்தல் சட்டத்தையே மீறுறது இல்லையா? அடிப்படையிலேயே மீறுறது கிடையாது.
அப்சல்யூட்லி அப்பட்டமான மீறல். அவர் ரிட்டர்னிங் ஆபீசர் வந்து ஒரு ஜட்ஜு மாதிரி. இப்போ அவர்கிட்ட இவர்கள் வந்து நான் அமைச்சர் கிமைச்சர்னா அதெல்லாம் 4ஆம் தேதிக்கு அப்புறம். இப்போ you are not model code of conduct இருக்கு. அவர் வந்து பேசியது வந்து ஒரு அப்பட்டமான விதி மீறல். ஆனா தேர்தல் கமிஷன் இதையெல்லாம் கண்காணிக்குமானா தெரியாது. தேர்தல் கமிஷன் என்ன வகையான வேலையை செய்தது இது வரைக்கும் அப்படின்றதை எல்லாரும் பார்த்து கொண்டிருந்தோம். சோ அந்த அடிப்படையில இது தவறு. அதுக்குதான் இப்ப ரெண்டுத்தையும் நீங்க பொருத்தி பாருங்க. 300 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கொடுத்துட்டு அங்க வந்து ஏதாவது ஒரு முயற்சிகளை மேற்கொண்டார்கள்னால் என்ன செய்வது? அதை முறியடிக்க வேண்டும். இந்த எக்ஸிட் போல்ஸே ஒரு மாயை, பாஜக வெல்வதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற அந்த ஒரு கருத்தை ஆழமாக மக்கள் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்கனவே congress வந்து நாங்க எக்ஸிட் போல்ஸை வந்து பாய்காட் பண்றோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதை முடிவை மாத்தி அந்த டிபேட்ஸ்ல எல்லாம் கலந்து போன்னு சொல்லியிருக்காங்க. திமுக கலந்துகிட்டு இருக்கோம். இப்ப அடுத்து 6:30க்கு ஒரு ஷோ இருக்கு, 7 o'clock ஒரு ஷோ இருக்கு, எல்லாத்துலயும் நாங்க கலந்துக்கிறோம். எல்லா ஆங்கில ஊடகங்கள்ல போய் கலந்துக்கிட்டு தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மீடியா இதுவரை எதற்காக பயன்பட்டது, இனிமேலும் நீங்கள் அப்படி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை ஆணித்தரமாக வையுங்கள்னு சொல்லி தலைமையிலிருந்து உத்தரவு வந்திருக்கு. சோ இதுதான் இப்போ ட்ரெண்ட்.
ஓகே,
பாஜக மண்ணை கவ போவது உறுதி.
ரைட். சென்னை கமிஷனர் வந்து ஒரு வெளியிட்டிருக்காதா சொல்லி RS Bharathi வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதுல வந்து அஞ்சல் ஓட்டுகளை வந்து பின்னாடி என்றதா வந்து சொல்லியிருக்காங்க, நாம முன்னாடியே எண்ணணும் அப்படின்னு சொல்லி இசிஐக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. இப்போ இந்தியா கூட்டணி கூட்டத்திலயுமே இந்த விஷயத்தை வந்து எலெக்ஷன் கமிஷன் எடுத்துட்டு போறதா வந்து ஒரு தகவல் வந்தது. இப்படி ஒரு அஞ்சல் ஓட்டுகளை வச்சு ஒரு பிரச்சனை ஏற்படுத்த முயல்கிறதா பாஜக அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்டு பண்ணுது. எப்படி சார் பாக்குறீங்க?
ரொம்ப கரெக்ட். ஏன்னு பாத்தீங்கன்னா, இதுவரை நம்மளுடைய முறையே இது வரைக்கும் பல பல தேர்தல்களை பார்த்திருக்கிறோம். நம்முடைய தேர்தல் கையேடுகள், handbook for returning officer, handbook for counting agents, எல்லா இதுலயுமே வந்து தெளிவான கருத்து என்ன அப்படின்னா, முதல்ல போஸ்டல் பேலட்ஸ் என்னன்றதை ஓட்டை எண்ணி டிக்ளேர் பண்ணிட்டு அதன் பின்னர் தான் நீங்க வந்து இதுக்கே போகணும், ரெகுலர் கவுண்டிங்கே போகணும். போஸ்டல் பேலட்டை முடிச்சுட்டு தான் அடுத்த கவுண்டிங்க்கு போகணும். இப்ப என்ன புது வகையான பிராக்டிஸ் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, போஸ்டல் பேலட்டை கடைசியா போடுறாங்க. எதுக்கு அப்படின்னா, கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சு அப்படின்னா போஸ்டல் பேலட் இத்தனை ஓக்கு வந்துச்சுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து நம்ம அண்ணன் அப்பாவு அவர்களுடைய அந்த வழக்கு இன்னும் முடிவு தெரியாம இருக்கு.
ரைட்,
அண்ணன் அடுத்த தேர்தலில் ஜெயிச்சு இதே ஆயிட்டாங்க, சபாநாயகராகவே ஆகிவிட்டார்.
சபாநாயகர் ஆயிட்டார்.
ஸோ இப்படிப்பட்ட தில்லுமுள்ளுகளை தடுக்க வேண்டும் அப்படின்னா முதல்ல ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிடணும் போஸ்டல் பேலட்ஸோட கவுண்டிங் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. இங்க சொல்லியிருக்கோம், இங்க கண்டிப்பா இன்சிஸ்ட் பண்ணுவோம். இந்தியா முழுக்க இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்றதும் ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிறோம்.
ரைட் சார், இந்த கூட்டம் தொடர்பான ஒரு அறிவிப்பு வரும்போது இதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்திகள் உலா வந்துச்சுதான் பார்க்க முடியுது. இப்போ கடைசி நேரத்துல ஸ்டாலின் கலந்துக்கல, டிஆர் பாலு அவர்கள் போறாரு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிஞ்சது. இதை ஒட்டி நிறைய கேள்விகள் இருந்திருக்கு சார். ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்துல கலந்துக்கல?
இல்ல முதல்வர் வந்து 4ஆம் தேதி அதற்கு பின்னர் வெற்றி விழா கூட்டத்திலே அங்கே பதவியேற்கும் பொழுது அங்கே செல்வார். இதுக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணன் திமுகவை சேர்ந்த எங்களுடைய பாராளுமன்ற தலைவர் திரு TR Balu அவர்களை வந்து அனுப்பி வைத்திருக்கிறோம். அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய கூட்டத்துல இப்போ யாரு போறான்றதை விட என்ன அங்கே விஷயங்கள் வெளிவருகிறது என்பதுதான் முக்கியம். என்ன கருத்துக்களை வலியுறுத்தி நீங்களே சொல்லிட்டீங்க, தமிழ்நாட்டுல கேட்டோம், அது வந்து மொத்த இந்தியா கூட்டணி இப்ப அதை வந்து அவர்களுடைய கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். சோ திமுக தலைவர் போனாலும் போகலனாலும் அங்கே முத்திரை பதித்துக் கொண்டிருப்பது எது?
ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு சார்?
அண்ணாமலை எல்லாம் இரலவெண்டுங்க. இனிமே நீங்க அண்ணாமலையை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. இனிமே அவர் தேர்தல் தோல்விக்கு பிறகு அவருக்கு பதவி எல்லாம் இருக்கா இல்லையா?
இல்ல சார்,
4ஆம் தேதிக்கு அப்புறமா அவர் என்ன சொல்றாருன்னு அவர் கருத்தை வச்சு என்கிட்ட பேசுங்க. அது வரைக்கும் அவர் கருத்தெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம்.
தோல்வி பயம் வந்து தெரிஞ்சிருச்சு mk stalin அவர்களுக்கு, தோல்வி அடைய போறது தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவர் வந்து கலந்துக்க போகல, மம்தாவும் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற இதை வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
தோல்வி பயத்தாலதான் இங்க வந்து தேர்தல் அன்னைக்கு வந்து இது செய்து கொண்டிருக்கிறாரா, மெடிடேஷன் செய்து கொண்டிருக்கிறாரா பிரதமர்? தோல்வி பயத்துலதான் I am cut off from the whole வேர்ல்டுன்னு சொல்லிட்டு மணிப்பூர் நடந்திருக்கக்கூடிய ஃபிளட்ஸை பத்தி ட்வீட் போடுறாரா? அவருக்கு யார் சொன்னா? அப்ப மெடிடேஷனை கலைச்சிட்டாங்களா? அப்ப மெடிடேஷன் கண்டினியூஸ் மெடிடேஷன் சொன்னது பொய்யா? rahul gandhi 3:08க்கு ட்வீட் போடுறாரு. உடனே 4:39க்கு அமித்ஷா ட்வீட்டு, 5:07க்கு பிரதமருடைய ட்வீட்டு. இவர்களுக்கெல்லாம் இந்தியா மேல என்ன அக்கறை இருக்கிறது? எதிர்கட்சி தலைவர் அவர் சொன்ன பிறகுதான் இவங்களுக்கு வந்து மணிப்பூர்ல ஃபிளட் இருக்கிறதே தெரியுதா?
இல்ல மணிப்பூர் என்ற வார்த்தையை கேட்டு அச்சமா? யாருக்கு அச்சம்?
இப்போ இந்த எக்ஸிட் போல்ல என்ன நம்பர்ஸ் வந்து மீடியாக்கள் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? இது வந்து டிராமாவா இருக்குமா இல்ல உண்மையாவே வெளியில?
தெளிவா சொல்றேங்க, கோடி மீடியா வந்து எக்ஸிட் போல்ல வந்து பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கும்னு சொல்லி சொல்லும். ஆனால் அதை கண்டு யாரும் மனம் தளர வேண்டாம். நரேட்டிவ் செட்டிங் இது. பாஜக வந்து 200 சீட்டுகளை எடுத்தா பெரிய விஷயம். அவங்களுடைய பெஸ்ட் ரிசல்ட் 220 சீட்டு. இருக்க ட்ரெண்ட் படி 180 சீட்டுகளில் தான் பாஜக ஜெயிக்க முடியும். அதற்காகத்தான் அமித்ஷா அவர்கள் வந்து அந்த 150 கலெக்டருக்கு போன் அடிச்சு பேசிட்டு இருக்காரு. திரு அண்ணாமலை கிட்ட கேளுங்க, தோல்வி பயத்துல தான் திரு அமித்ஷா அவர்கள் வந்து 150 கலெக்டருக்கு போன் அடிச்சு கேட்டாரான்னு சொல்லி கேளுங்க அவர்கிட்ட. பிரஸ் மீட் வைப்பாரா? பிரஸ் மீட் வைக்கக்கூடிய தைரியம் இருக்கா திரு அண்ணாமலை அவர்களுக்கு? இப்போ வைக்க சொல்லுங்க, கேள்விகளை கேட்போம், பதில் சொல்றாரான்னு பார்ப்போம்.
இந்த கூட்டத்துல வந்து தேர்தலில் எப்படி எதிர்கொண்டோம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ணணும்னு மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்காரு. இதை ஒட்டி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிற சூஸ் பண்ற ஒரு விவாதம் நடந்ததா உள்ள, எப்படி பாக்குறீங்க?
இப்ப பிரதமர் வேட்பாளர் எல்லாம் வந்து நம்பர்ஸ்க்கு அப்புறம் தான், யார் என்ன நம்பர்களை பெறுகிறார்கள் என்பதை பொறுத்து தான் அது.
ஓகே.
அதுதான் நம்முடைய ஜனநாயக அமைப்பும் கூட. எம்பிக்கள் சேர்ந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பார்கள். அதுதான் நம்முடைய பாராளுமன்ற ஜனநாயகம், அதுதான் நடைமுறை. சோ அந்த அடிப்படையில அது நடக்கும், நடைபெறும். இன்னும் 3 நாள் தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அப்போ ஒரு ரைட் இல்ல அதை ஒட்டின ஒரு ஆரம்ப கட்ட ஒரு விவாதம் போயிருக்கணும்ல உள்ள.
நம்பர்ஸ் இல்லாம பேசுறது நல்லா இருக்காது, சரியாவும் வராது அது.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதியில 39 ஜெயிக்கிறதா வந்து திமுக கூட்டணிக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா சவுத்துல தான் நாங்க வந்து இடத்தையே போய் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா எல்லாம் பேசிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. இந்த தரப்பு வாதத்தை எப்படி பாக்குறீங்க?
சார் அவங்க சொல்றது எல்லாமே ஜும்லா சார். சவுத்துல கணக்க ஆரம்பிப்போம், நார்த்ல இது பண்ணுவோம், நாங்க கர்நாடகாவை ஸ்வீப் பண்ணுவோம், நாங்க பிரஜ்வால் ரேவண்ணா செய்த காரியங்களுக்கு பிறகு அவருக்கு பிரச்சாரம் செய்த மோடி அவர்களுடைய கட்சி பாஜகவிற்கு கர்நாடக மக்கள் வாக்களிப்பார்களா? கர்நாடக தாய்மார்கள் வாக்களிப்பார்களா? 28 சீட்டு 26 சீட்டு ஜெயிச்சாங்க போன தடவை. ஓ, பிரஜ்வால் ரேவண்ணா போன்ற சிறந்த மனிதர்கள் பாஜகவில் இருக்கார்கள் அப்படின்னு சொல்லி 28 சீட்டு கொடுப்பாங்களா கர்நாடகால? தமிழ்நாட்டுல புயலுக்கு வராத பிரதமர் தியானம் செய்ய கன்னியாகுமரிக்கு போவாராம். ஒக்கி புயலப்போ எங்க போனீங்க? புயலுக்கு 5 பைசா இன்னும் கொடுக்கலையே. சோ எங்க போனீங்க? அப்போ அப்படி கொடுக்காத மக்கள் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா கொடுத்துருவாங்களா? அவர்களுக்கு ஒரே ஹோப் வந்து ஆந்திரால, கர்நாடகா ஆந்திரால திரு சந்திரபாபு நாயுடு அவர்களோட கூட்டணியில இருக்காங்க, அங்க ஏதாவது ஜெயிக்க முடியுமான்னு சொல்லி பாக்குறாங்க. அதற்கு வாய்ப்பு இல்லை. சில எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பேர், அதாவது அதுல அப்படியே டயமெட்ரிக் ஆப்போசிட் வியூ. ஒருத்தங்க ஸ்ட்ராங்கா என்ன சொல்றாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி அவ்வளவுதான் காலின்றாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க, இல்ல திருப்பி ஜெகன்மோகன் ரெட்டி தான் வரப்போறாரு, ஃபுல் தம்பிங் மெஜாரிட்டியோட வரப்போறாரு, பெண்களுடைய அபரீதமான ஆதரவு அவருக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு நண்பர் போட்டிருக்காரு. கர்நாடகா, ஆந்திரா இந்த 2 இடங்கள்லயும் பெண்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா இருக்கிறாங்க.
அப்படின்னு ஒரு இதை சொல்லியிருக்காரு. சோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் 3 நாட்கள்.
தேர்தலோட இறுதி கட்டத்துல பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரியில இருக்காரு, அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுல இருக்காரு, திருப்பதியில இருக்காரு அப்படின்னும் போது பெரிய தலைவர்கள் எல்லாமே தமிழ்நாட்டை சுத்தி இல்ல தென் மாநிலங்களை சுத்தி இருக்காங்களே, இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? இல்ல அதை அரசியல்னு புரிஞ்சுக்கணுமா, இல்ல தனிப்பட்ட ஒரு விருப்பத்துக்காக வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணுமா?
அவர்கள் எதுக்காக வந்து தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வருகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல வந்து வாய்ப்பே இல்லை, முடிஞ்சு போச்சு. 40 தொகுதிகளிலுமே வந்து இந்தியா கூட்டணி தான் இங்க வெல்ல போகிறது. எதற்கு அவர்கள் வந்து இங்க இது பண்றாங்கன்னு தெரியல. பாவத்திற்கு தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகங்களுக்கு பிராயச்சித்தம் செய்கிறார், பிராயச்சித்தம் தேடி வந்திருக்கிறார் திரு மோடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர்கள் 10 வருடங்களாக செய்த அந்த அவல ஆட்சிக்கு கடவுளே நினைத்தால் கூட இவர்களுக்கு மீண்டும் ஆட்சியை கொடுக்க முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனமான நிலையாக இருக்கிறது. பார்ப்போம்.
இந்தியா கூட்டணியோட பிரச்சாரம்ன்றது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து கையில எடுத்துக்கிட்டு அதை வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, அவங்களோட பர்ஃபார்மன்ஸே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார், பெர்ஃபார்மன்ஸ்னா எது பெர்ஃபார்மன்ஸ்?
தேர்தல் பிரச்சாரங்கள்ல பிரச்சனை
10 வருஷம் ஆட்சியில இல்லையே. இல்ல என்ன, ஆமா பிரச்சனையை பத்தி தானே பேச முடியும். 10 வருஷம் ஆட்சியில இல்லையே, அப்ப கூட எதை பத்தி பேசணும்? இங்கே வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சியில இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்கீமை தானே இந்தியா முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்ப இது பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் கிடையாதா? பெர்ஃபார்மன்ஸை பத்தி பேசுறது யாரு, பேச வேண்டியது யாரு?
இல்ல தேர்தல் பிரச்சாரங்கள்ல பாஜகவுக்கு இன்னும் ஈடு கொடுத்து அங்க பேசல அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சில அதெல்லாம் தப்புங்க. பாஜக வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. Social media engagement, YouTube engagement, Thiru rahul gandhi அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த யூடியூப் என்கேஜ்மெண்ட்ஸ் திரு narendra modi அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. இப்ப நான் ஜஸ்ட் லைக் that நீங்க ஸ்க்ரால் பண்ணுங்க எடுத்து, நான் இப்ப ஸ்க்ரால் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். யூடியூப்ல ஜஸ்ட் ரேண்டமா லாஸ்ட் 5 வீடியோஸ் எடுத்துப்போம், இல்ல லாஸ்ட் 5 ஷார்ட்ஸ். மக்கள் எல்லாம் ஷார்ட்ஸ் தான் பாக்குறாங்க. இப்போ rahul gandhi லாஸ்ட் 5 ஷார்ட்ஸ் என்ன வியூஸ்னு உங்களுக்கு சொல்றேன். Latest shorts from rahul Gandhi, latest shorts from rahul Gandhi, ஓகேவா? லேட்டஸ்ட் 5 ஷார்ட் எடுத்து பாக்குறேன். புதுசா இப்போ போட்டுக்க ஜிதேகா இந்தியான்னு சொல்லி 429K views, new 708K views, new 2.5 million views, new Sidhu Moose கிட்ட பேசுறாரு 1.6 மில்லியன் வியூஸ், மகாத்மா காந்தி விஷ்கே கோ அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்காரு, 2.5 மில்லியன் வியூஸ். இது ராகுல் காந்திக்கு. அடுத்து நம்ம மோடி இதை எடுத்துப்போம். மோடி, narendra modi அவர்கள் last 5 shorts, latest shorts from narendra modi 5 short எடுத்துப்போம். 3.6K new, 3.6K view. PM Modi's response on so 3.6K views. PM Modi shares his routine, 79K views. New. PM Modi meditates at Vivekananda Rock, 217K views. PM Modi on TMC's criticism, 40K views. PM Modi on ED's action, 69K views. PM Modi meditates at Vivekananda view, 320K views. யாருக்கு ஆதரவு இருக்கு? சோசியல் மீடியா என்கேஜ்மெண்ட் யாருக்கு இருக்கு?
ரைட்.
சோசியல் மீடியாவை பாக்குறது யாரு? இளைஞர்கள். சோ இளைஞர்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கு?
ம் ம் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் செஞ்ச அந்த அக்னிவீர் திட்டத்தை பத்தின ஒரு பிரச்சாரம் மக்கள்கிட்ட எடுபட்டு நினைக்கிறீங்களா? அங்க வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை சொல்லப்பட்டது.
கண்டிப்பாக எடுபடுங்க. அது வந்து அந்த திட்டமே வந்து இளைஞர்களை ஏமாற்றக்கூடிய திட்டம். அவர்களுடைய உழைப்பை உறிஞ்சி விட்டு அவர்களை அப்படியே நிர்கதியாக விட்டுவிடக்கூடிய திட்டம்.
ம்
அதனாலதான் தேர்தல் கமிஷன் கிட்ட சொல்லி இதே போல நீங்கள் பேசக்கூடாது, அதை பத்தி அக்னிவீர் திட்டத்தை பத்தி பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுக்க முனைந்தார்கள். அங்கு அந்த திட்டத்தை கண்டு இளைஞர்கள் கொதித்து போயிருக்காங்க. சோ இதுதான் வந்து சூழல். அதை நன்றாக பயன்படுத்தி சிறப்பான முறையில பிரச்சாரம் செய்து அக்னிவீர் திட்டத்தை மாற்றுவோம், அதே போல இதையும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
30 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சார், தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் வந்து தொடக்கம் முதலே வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதான் மாறிட்டு வருது. அவங்க தேர்தல் ரிசல்ட் மட்டும் சரியானதா அறிவிப்பாங்கன்னு எப்படி நம்புறது சார் மக்கள்கிட்ட?
இல்ல அது இதுதான் இந்தியாவுடைய ஜனநாயகத்துடைய அந்த ஒரு பலமே இதுதான். யாரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ நினைச்சு இந்தியாவுடைய ஜனநாயகத்தை மாற்றியமைக்க முயல்வார்கள் என்றால் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். மாற்ற முயல்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். That is the robustness of our democracy. நம்ம கிட்ட வந்து அந்த ஸ்ட்ராங் இன்ஸ்டிடியூஷன்ஸ், யாருக்கு இதுக்கு நன்றி சொல்லணும்னா திரு ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
ரைட்
இந்தியாவுடைய institutions are more stronger than this men. These strong institutions, இந்த ஸ்ட்ராங்கான அந்த அமைப்புகள் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஏதாவது அதை ஜனநாயகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே வந்து தாங்கிக் கொள்ளாது, அவற்றை அப்புறப்படுத்திவிடும்.
ரைட் ரைட்.
யா,
நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க சார். இன்னும் ரிசல்ட்டுக்கு குறைச்ச நாள் தான் இருக்கு. என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
thank you.